நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதுக்கு பல ஆதாரங்கள் நம்ம தேடிட்டு வர்றோம். பரிணாம அறிவியல் இருக்கிற ஆகா பரிணாம அறிவியல் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, காற்றையும் நீரையும் உணவாக உட்கொண்டு ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிறத பரிணாம அறிவியல். இது குவாண்டம் ஃபிசிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிழல் போய் சேருது. இப்போ நாங்கள் வந்து ஒரு சின்ன ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்பது இருபதனாயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகிறது. மையம் தொடங்கி இன்று வள்ளலார் வரைக்கும் இன்று இருக்கிற சேலம் சிவபிரகாச சுவாமிகள் சொல்லக்கூடிய கடந்த நூற்றாண்டு வரைக்கும் ஆதாரம் இருக்குது. இதெல்லாம் இந்த ஆதாரத்தை பற்றி வெங்கடேசன் சூப்பர் சயின்டிஸ்ட்டு, உலகத்திலே ரெண்டாவது சார்லஸ் டார்வின் சொல்லுவார். அந்த மாதிரி அவர் வந்தாச்சு. இப்போ நாங்கள் தற்செயலாக பைபிளில் படிக்கிறப்போ இந்த பைபிளினுடைய சிறு பைபிளில் இருக்கிற பல செய்திகள் இருக்கும். நான் நூலகத்தை படிக்கிறப்போ நாங்களாம் படிச்சுட்டு இருக்கிறப்போ அந்த தேவ ஏற்பாடுன்னு ஒரு புத்தகம் அப்படி காட்டு, ம் தேவ ஏற்பாடுன்னு ஒரு புத்தகம். அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தேடுகின்ற மாதிரி ஒரு செய்தல் இருக்குது தேவ ஏற்பாடில். அதை படிங்க. இந்த தேவ ஏற்பாட்டில் லூக்காஸ் தேவ ஏற்பாட்டில் லூக்காஸ் இருபது முப்பத்தி ஆறாவது வசனத்தை நாங்கள் படிக்கிறோம். அந்த அந்த வசனத்தினுடைய விளக்கங்கள் அதில் இருக்குது. இது இப்போ நான் இது வந்து வெங்கடேசன் சொல்லியிருப்பார், காற்றையும் நீரையும் உணவாக உட்கொண்டு வாழ்கின்றது யோக முறைன்னு எழுதியிருப்பாங்க. இது வந்து நிறைய ஆதாரம் இருக்குது. காற்றையும் நீரையும் உட்கொண்டு வாழலாம் என்பது தான் doctor Richard Richard Sames M D என்பவரும் ஸ்டெக் ஸ்டெரின் என்கின்ற எம்எஸ் டாக்டர் ரெண்டு பேர் அமெரிக்கன் டாக்டர் அவங்க எழுதுவாங்க. காற்றையும் நீரையும் பரிசீலித்து உட்கொண்டால் ஆரோக்கியம் கிடைக்கும்னு இன்டகிரேட் மெடிக்கல் சயின்ஸ்னு சொல்லுவாங்க. இன்டகிரேட்டட் மெடிக்கல் சயின்ஸ்னா பல்துறை சார்ந்த மருத்துவ அறிவியலை பற்றி பேசுவது. ஆக அந்த பல்துறை சார்ந்த மருத்துவர்களை பற்றி பேசுகின்றவர் தான் அந்த ரிச்சர்ட் சாமிஸ். அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ பைபிளில் அந்த நாங்கள் நினைக்கிற அந்த குறியீடுகள் எங்கே இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு ஆய்வு. ஆய்வுக்காக படிங்க. அந்த என்ன சொல்கிறாங்களே,
இனி மரிக்கவும் மாட்டார்கள் என்பதன் பொருள் என்ன? அவர்கள் இனி மரிக்கவும் மாட்டார்கள்.
ஓ
அவர்கள் உயிர்த்தெழுதலின் பிள்ளைகளானபடியால் தேவதூதர்களுக்கு ஒப்பனையானவர்களுமாய் தேவனுக்கு பிள்ளையா பிள்ளையா பிள்ளைகளுமாயிருப்பார்கள் என்பதன் அர்த்தம் என்ன?
ம் ம் ஆ
அவர்கள் எல்லோரும் சாவாமை உடையவர்களா?
சாவாமை உடையவர்களா? அவர்கள் சாவாமை உடையவர்களா? சாவாமை உண்டு, சாவாமை இல்லை. அவர்கள் சாவாமை உடையவர்களா? இன்னும் சாகவே மாட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கு என்ன விட சொல்கிறேன்னு பார்க்கலாம். ஆ
இது அவர்களுக்கு சாவாமை உண்டு என அர்த்தம் கொடுக்கவில்லை.
ம்
அதற்கு ஆங்கிலத்தில் neither can they die any more என கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆ சாவாமை உண்டு என்று சொல்லவில்லை. அப்போ எதுனா சாவாமை இல்லை என்று பொருள் வருகிறது. அதற்கு ஆதாரம் பைபிளில் சொல்கிறாங்க. அது இங்கிலீஷில் எப்படி சொல்கிறாங்க? நெவ நெய் neither can neither can
Neither can they they die anymore.
they they die anymore. அப்படின்னு என்ன? Neither can they die neither can they die anymore. எப்பொழுதும் அவர்கள் சாக முடியாது. தானே?
ம் இதெல்லாம் நெகட்டிவ் இல்லைன்னு அர்த்தம்.
நெய்தர் என்ன? ஆ நெய்தர் நெகட்டிவ் இல்லைன்னு அர்த்தம். Neither can die, neither can die, neither can they neither can they die anymore.
They die anymore.
அவர்கள் சாக மாட்டார்கள் என்றுதான் அர்த்தம். சரி. ம்
என கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி அவர்கள் இனி மரிக்க முடியாது என்று கொள்ளலாம்.
ஆ ஆ இனி அவர்கள் மரிக்க மாட்டாங்க, சாக மாட்டாங்கன்னு சொல்லுது. ஆ
சிறு மந்தை வகுப்பார் தங்கள் உயிர்த்தெழுதலின் சாவாமையும் தெய்வீக தன்மையும் பெற்றனர்.
அதாவது சிறு மந்தை வகுப்புன்னு யாருங்க? ரொம்ப ரொம்ப மைனாரிட்டின்னு அர்த்தம். சித்தர்கள் யோகிகளை தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ யார் சாவை எதிர்க்கிறவங்க? திருவள்ளுவர் சாவை எதிர்ப்பார், திருமூலர் சாவை எதிர்ப்பார், பதஞ்சலி சாவை எதிர்ப்பார். யார் ரத்தத்தை தூய்மை செய்கிறார்களோ புனித நீரால் நீரால் ரத்தத்தை தூய்மை செய்பவர்களுக்கு சாவாமை இல்லை. அவர்கள் விருப்பப்படி யோக நிலையில் தன் உயிரை பிரித்து கொள்வார்கள் என்று பொருள். இது இயற்கை சட்டத்தில் நடக்கிறது தான். ஆ
பூரணத்துக்கு தூக்கி எடுக்கப்பட்ட மனுக்குலம் நித்திய ஜீவனை பெறுகிறார்கள்.
ம் நித்திய ஜீவனை பெறுகிறார்கள். பூரணத்துக்கு தூக்கி கொடுக்கப்பட்ட மனுக்குலம். ஏன்னா அந்த பைபிள் இருக்கிற வாசம் எங்களுக்கு அது தூய தமிழில் இருக்காது. விஷயங்க தூய தமிழில் வராது. பைபிளில் வந்து யாரோ மொழிபெயர்த்தது அவ்வளோதான். தூய தமிழில் மொழிபெயர்த்தவங்களை பேசலாம். அதனால் நித்தியத்துக்கு தூக்கி கொடுத்த பூரணத்துக்கு என்ன சொல்கிறாங்க? பூரணமாக இருப்பார்கள். ஜீவனை தக்க வைத்துக் கொள்கின்றவர்கள். அந்த ஜீவனை உயிரை தக்க வைத்தல்னு பேர். ஆ
அப்பொழுது இருக்கும் பூரண சூழலில் ஜீவனை தக்க வைத்துக் கொண்டு இருக்கிற ஆகாரம், சுத்தமான நீர், சுத்தமான காற்று போன்றவைகளோடு பூரணமான கீழ்ப்படிதலான தேவனுடைய குமாரர்கள் என்ற ரீதியில் அவர்களின் எந்த ஒரு சாவுக்கேதுவானவர்களும் மரணத்திற்கு எடுத்துச் செல்ல முடியாது.
ம் ம் ஆ இன்னும் இருக்கப்படி மேலே இருந்தபடி
அப்பொழுது இருக்கும் பூரணமான
அது என்ன அப்போது இருக்கிற பூரணமான, அது என்ன அர்த்தம் அப்படின்னு சாகவே மாட்டாங்களா? அதுக்கு என்ன பொருள் கேட்டிங்கன்னா, யார் அந்த யார் அவர்கள் அந்த சிறுமந்தை, யார் அவர்கள்? யோகிகள் வச்சுக்கலாமா? காற்றை நீரையும் புசிப்பவர்கள் க யோகிகள் தான் இருக்க முடியும். அப்போ காற்றை நீரையும் புசிக்கிற யோகி என்று சொன்னால் அப்பொழுது இருக்கிற அவங்க அவங்களுடைய சூழல் என்ன?
பூரணமான சூழலில் ஜீ
பூரணமான சூழல் என்ன? பரிபூரணம்னு அர்த்தம், முழு முழுமையான அர்த்தம். சூழலில்
ஜீவனை தக்க வைத்துக் கொண்டு இருக்கிற ஆகாரம்
ஜீவனை தக்க வைத்துக் கொள்கின்ற ஆகாரம் புறப்பட்டு போகான் புருஷடையவனே என்று சொல்றாங்க இல்லையா? புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நேர்மலமாக்கில் உறுப்பு சீவக்கும் ரோமம் கறக்கும். புறப்பட்டு போகான் புருஷனே என்று சொன்னால் உள்ளே இருக்கிற உயிர் வெளியே போகாமல் தங்கி இருக்க வேண்டுங்கிறது அர்த்தம் அதுக்கு. அப்போ திருமந்திரம் வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லி இருக்கிறது. பைபிள் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொல்லுது. அப்போ பைபிளுக்கும் திருமந்திரத்துக்கும் இதுக்கு அது பைபிளுக்கு முந்தைய திருமந்திரம் என்று உறுதியாயிடுச்சு. சரி. ஆ
ஜீவனை தக்க வைத்துக் கொண்டு இருக்கிற ஆகாரம், சுத்தமான நீர், சுத்தமான காற்று போன்றவைகளோடு பூரணமான கீழ்ப்படிதலான தேவனுடைய குமாரர்கள் என்ற ரீதியில் அவர்களில் எந்த ஒரு சாவுக்கு எது சாவுக்கு ஏதுவானவர்களும் மரணத்திற்கு எடுத்து செல்ல முடியாது.
ம் ஆ அப்போ சுத்தமான காற்றையும் சுத்தமான நீரையும் பரு அருந்தி வாழ்கின்றவங்களுக்கு மரணம் என்பது உள்ளே இல்லை. அவர் மரணத்தை கையில் எடுத்துக்கொண்டு போக மாட்டார். அதாவது யமனை கையில் யமனை வந்து உள்ளே வச்சுக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அதாவது மரணத்தை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், அதாவது யமனை சேர்த்து கொள்ள மாட்டார்கள். யாரு? சுத்தமான காற்றை நீரை மருந்து வாழ்றவங்களுக்கு மரணம் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆ
இது அவர்கள் பாவம் செய்தால் தேவனால் அவர்களை அழிக்க இயலாது என பொருள் கொள்ளவில்லை.
அது அடுத்தது. அடுத்து இது வந்து லூக்காஸ் முடிஞ்சு போச்சு. லூக்காஸில் எத்தனை எத்தனை வருது? இருபது.
முப்பத்தி ஆறு
ஆ லூக்காஸ் இருபது முப்பத்தி ஆறில் மரிக்க மாட்டார்னு வருது. அடுத்தது வந்து மத்தேயு வருது. மத்தேயு என்ன வருது? பத்து அதே வருது. மத்தேயு வரும் பாருங்க இந்த இடத்துல மேலே
பத்து இருபத்தெட்டு.
பத்து இருபத்தெட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, மத்தேயு இப்போ என்ன சொல்கிறாரு அதுக்கு? அப்படியே அவங்க சாகவே மாட்டாங்களா? அவங்க பாவமே செய்ய மாட்டாங்களா? ஆ அதுக்கு என்ன?
இது அவர்கள் பாவம் செய்தால் தேவனால் அவர்களை அழிக்க முடியாது என பொருள் கொள்ளவில்லை.
அதாவது ஆகாரத்தையும் அந்த காற்றையும் நீரையும் அருந்துகின்றவர்கள் பாவம் செய்வார்களா? சரி, அப்போ அவங்க பாவம் செய்தாங்க என்ன நடக்கும்? தேவன் தண்டிப்பானா? நிச்சயமாக பாவம் செய்தால் தேவன் தண்டிப்பான் அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? ஆகாரம் தின்னால் தேவன் தண்டிப்பான் என்று பொருள். சரி,
அவரால் அவர்களை அழிக்க முடியும், ஆனால் அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள்.
யாரு? காற்றையும் நீரையும் சாப்பிட்டு பழகினவங்க எதுக்கு வர மாட்டாங்க? மரணத்தை தருகின்ற உணவை சாப்பிட மாட்டாங்க. அப்போ மரணத்தை தருவது எது? உணவு தான். உணவு என்பது விஷம். தான் ஃபுட் பாய்சன் சொல்கிறீங்க இல்லையா? சரியா தானே வருது? ஃபுட் பாய்சன் ஃபுட் பாய்சன் வந்து மரணம் வந்து விடுகிறது. அப்போ தேவன் யாரு? நாம தான் தேவன். புரியுதா? அப்போ உணவை முடிவு செய்கிறது யா உணவை முடிவு செய்வது நாம தான். அந்த முடிவை தெரிந்து கொண்டு சுத்தம் படுகின்ற பொழுது நாம் வந்து தேவ உள்ளே இருக்கிற தேவனை காப்பாற்றிக் கொள்கின்ற தேவாலயமாக மாறிவிடுகிறது. அப்போ உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாயில் கோபுரவாசல் தெல்லற தெளிந்தார்க்கு ஜீவனே சிவலிங்கம் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உயிர் வளர்த்தேன்கிறார். அப்போ உயிரை தக்க வைத்துக் கொள்கின்ற ஆகாரம் என்பது காற்றும் நீரும் தான் என்று திருமூலர் சொல்லுவதை பைபிள் சொல்லுகிறது. ஆ
ஆனால் அவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள்.
ஆ
ஆகவே அவர்களால் மரிக்க முடியாது. ஏனெனில் தேவன் ஒருபோதும் நீதிமான்களை அழிக்க மாட்டார்கள்.
பாருங்க, அது ஆகாரத்தை மறுத்தவன், அதுக்கு பேர் நிராகராசிய தேகினான்னு பேர். ஆக பைபிள் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, பைபிளில் பார்த்தீங்கன்னா நிராகராசிய தே ஆகாரத்தை நிராகரித்தவனுக்கு மரணம் இல்லைன்னு பைபிள் சொல்கிறது. அப்போ ஆறா ஆகார நிராகராசி தேகினா அது என்னதுன்னா விஷயா வினிவர்த்தன்தே நிராகராசி தேகினா. பைபிளில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆறாவது அத்தியாயம் ஆறாவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறாவது பாடல் ஒரு பாடல் வருது. ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது ஒரு பாடல் வருது. இதெல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்குது. அது என்ன சொல்றேன்னா, ஆகாரம் உட்கொள்ளாத மனிதனுக்கு, என்னது ஆகாரம் உட்கொள்ளாத மனிதனுக்கு அப்படின்னு எழுதுறாரு. அப்போ ஆகாரத்தை நிராகரித்தவனுக்கு தெய்வம் நினைத்தாலும் என்ன கொடுக்க முடியாது? தெய்வம் நினைத்தாலும் எது கொடுக்க முடியாது? மரணத்தை தர முடியாது என்று பொருள். சரியா? ஆ ம்
மரணம் பாவத்தினால் மட்டுமே வருகிறது.
மரணம் பாவத்தினால் மட்டும் வருகிறது. மரணம் இங்கு பாவம் எங்கே வருகிறது? ஆகாரம் திங்கிறான், ரத்தம் கெட்டு போகுது. இறைச்சியை திங்கிறான், ரத்தம் கெட்டு போகுது. சைவத்தை திங்கிறான், ரத்தம் கெட்டு போகுது. ஆக சைவமும் அசைவமும் உணவு பழக்கமே தவிர அது ஆரோக்கிய பழக்கம் கிடையாது. சைவமும் அசைவமும் அது உணவு பழக்கமே தவிர அது ஆரோக்கிய பழக்கம் கிடையாது. ஆக சைவமும் குற்றமுடையதுதான், அசைவமும் குற்றமுடையது. மொத்தத்தில் சைவம் அசைவம்னு பேசாம உணவு ரத்தத்தை கெடுத்தே தீரும். ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுத்து கிருமிகளுக்கு உணவு போட்டு அந்த கிருமிகள் மேலெழுந்து மனிதனை கொலை செய்து விடுகிறது. ஆக நாம் தேவனுடைய சாயலாக இருக்கிற மனிதன் நாம், புரியுதா? அப்போ நம்ம இயற்கையின் சாயலாக இருக்கிறோம். Human body is a miniature of the universe, written by the Doctor Radhakrishnan. Human body is a miniature of the universe in which he lives அப்படின்னு அப்படின்னு Doctor Radhakrishnan written this philosophy in his preface of Brahmasutram அப்படின்னு சொல்றார்.
ராதாகிருஷ்ணன்.
அந்த ப்ரீஃபேஸ் பிரம்மசூத்திரத்தை ஆங்கிலத்தில் மொழியேற்க மொழிபெயர்க்கப்படுகின்ற பொழுது என்ன எழுதுறாரு கேட்டிங்கன்னா, மனிதன் விண்வெளியினுடைய சிறு அங்கம்ங்கிறான். இதைத்தான் ப பைபிள்னு சொல்லி கேட்டிங்கன்னா தேவனுடைய சாயலில் பிள்ளை அப்படிங்கிறான். தேவனுடைய சாயல் பிள்ளை.
இல்லை.
நாம் என்ன சொல்கிறோம்? அண்டத்தில் இருக்குது பிண்டம். அப்போ எல்லாம் ஒன்று தான். இது கோட்டை அடிச்சிட்டானுங்க, வெள்ளைக்காரன் தப்பு பண்ணிட்டான், பிரிட்டிஷ்காரன் தப்பு பண்ணிட்டான், மாட்டிட்டு முடிக்கிறான். ஆ அதோட முடிச்சுக்கோ. அந்த அதோட
பாவம் இல்லை எனில் மரணம் இல்லை. சமாதி.
பாவம் இல்லைன்னா மரணம் இல்லை. அப்போ உணவுங்கிற விஷயம் இல்லைன்னா மரணம் இல்லை. அப்போ என்ன சமாதியாக மாறுகிறது. அதை தான் இயமம் நியமம் ஆதனம் பிரணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை தியானம் சமாதி. அதாவது என்ன கேட்டீங்கன்னா, இயமம்னா இயமம்னா நல்லதை செய்தல், நியமம்னா தீயதை தீதை தீதை விடல், ஆசனம்னா இருக்க பயிற்சி, பிரணாயமம்னா காற்று வெளி, அப்புறம் தொகை நிலை, அப்புறம் புறைநிலை, அப்புறம் நினைதல், அப்புறம் சமம் கூட்டல் ஆதி. இதுதான் தேவநாய பவனர் சொல்கிறாரு. ஆ முடிச்சுக்கோ, அவ்வளோதானே.
ம் அவ்வளவுதான்.
அப்போ அப்போ நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வது இனிமேல் இதைத்தான் ஹானிமன் சொல்லுது. ஹானிமன் அது ஜெர்மனி டாக்டர்கள் அழகாக சொல்கிறாங்க. இந்த ஜெர்மனி டாக்டரான டாக்டர் அர்னால்டு கிரேட் தான் ஆகாரத்திற்கும் ஆரோக்கியத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆக ஜெர்மனியர்கள் விழித்து கொண்டார்கள். ஆனால் அது ஜெர்மன் விழித்து கொண்டார்கள். முதன் முதல் விழித்து கொண்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் அர்னால்டு கிரேட். அவர் தான் வந்து நான் உயிரோடு இருந்து நான் ஆரோக்கியமாக இருக்கின்ற போது நிச்சயமாக இயேசுநாதனுடைய ஆராய்ச்சி நான் இயேசுனோட வாழ்க்கையில் ஆராய்ச்சி பண்ண போகிறேன். அது வந்து பெரிய சிறப்புத்தன்மையெல்லாம் கிடையாது. அவர்கள் இயற்கைக்கு உட்பட்டு தான் அவர் செய்தார். ஆகிய இயற்கை ரகசியங்களை அற்புதமாக காட்டிவிட்டார்கள். நாம் யார் வேணாலும் ஆரோக்கியத்தை பெற முடியும். ஆரோக்கியத்தை பெறுவது என்பது இயல்பானது தான். அதுக்கு நோன்பு என்கின்ற வேலை செய்ய வேண்டும். காய்கறியும் நீரையும் மருந்தாக உட்கொண்டு நாம் ஏற்கனவே உணவு பழக்கத்தை வெளியேற்றிவிட்டால் நாம் மரணத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என்று தெளிவாக சொல்கிறார். ஆக நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். நன்றி, வணக்கம்.